ADMK ஆட்சி வந்தாத்தான் பொதுமக்கள் உயிரோட வாழ முடியும், இல்லைன்னா வாழ முடியாது.
வாடா நூற்றுக்கு நாங்கள் தொண்ணூறு சதவீதம் சொன்னோம், தொண்ணூற்றி ஒம்பது பண்ணிட்டோம். எந்த திட்டத்தை பண்ணாங்க?
இப்போ டிஎம்கேன்னு கேட்டால் தெரியாத அளவுக்கு ஆகிட்டாங்க ஆளுங்க பூரா. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ஒருத்தவங்க கூட திமுக ஆட்சியை பற்றி குறை சொல்லாதவங்க ஒருத்தவங்க கூட இல்லை.
அதிமுக ஆட்சிக்கு வர மக்கள் விரும்புவதற்கான காரணம் வந்து பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வந்து admk ஆட்சியில் செஞ்சுருக்காங்க. தொட்டில் குழந்தை திட்டம், பல்வேறு திட்டங்கள் வந்து அம்மா காலத்திலையும் MGR காலத்திலையும் கொண்டு வரப்பட்டிருக்கு. பெரும்பாலும் மகளிர்கள் வந்து admk வரணுன்றது பெரும்பான்மையான மக்கள் விரும்புகிறாங்க தமிழ்நாட்டில்.
சைக்கிளும் தரல, லேப்டாப்பும் தரல, கல்யாண காசு, இந்த தங்கத்துக்கு தாலி எதுவுமே இல்லை.
பொதுவாகவே திமுக அரசு கொடுத்த விளம்பர அரசாகத்தானே இருக்கிறத தவிர செயல்பாடு அரசாக இல்லை. எந்த ஒரு இதுவுமே வந்து விள விளம்பர அரசு எதுவும் பாடா நூற்றுக்கு நாங்கள் தொண்ணூறு சதவீதம் சொன்னோம், தொண்ணூற்றி ஒம்பது பண்ணிட்டோம். எந்த திட்டத்தை பண்ணாங்க? எதுவுமே பண்ணலையே. இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா அனைத்து பாலமும் அதிமுக ஆட்சியில், அண்ணன் edappadi அவர்கள் ஆட்சியிலும் அண்ணன் செல்லூர் ராஜு முயற்சியால் நான் கட்டப்பட்டது. பாலமாக இருக்கட்டும் சரி, அந்த தடுப்பணை, வைகை ஆற்று தடுப்பணை, இப்போ காவேரி கூட்டு குடிநீர் திட்டம் எங்கள் ஆட்சியில் அம்மா தான் அண்ணன் இடம் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் உருவாக்கி உருவாக்கப்பட்ட அந்த காவேரி கூட்டு நீர் திட்டம் அண்ணன் edappadi அவர்கள் தலைமையில் செயல்படுத்தப்பட்டு இப்போது வந்து சிறப்பாக ப வந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இது நூறு ஆண்டுக்கு இந்த பிரச்சனை, இது தண்ணி பிரச்சனை மதுரை மாநகரோட பொதுமக்களுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு எங்கள் அண்ணன் செல்லூர்ராஜு அவர்கள் முயற்சியில் edappadi அவர்கள் செயல்படுத்தி காட்டியுள்ளார்.
பெண்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை. கொலை, கொள்ளை, கற்க கற்களி கற்பழிப்பு, எதுக்கெடுத்தாலும் மணல் கொள்ளை, பத்திரப்பதிவு துறையில் ஊழல், அனைத்து துறையிலும் ஊழல், மதுபான ஊழல், அனைத்து துறைகளும் ஊழல் வ- வலிமையடைந்துள்ளது. அதனால் மக்கள் திமுக ஆட்சியை வெறுக்கிறார்கள்.
இப்போ டிஎம்கேன்னு கேட்டால் தெரியாத அளவுக்கு ஆகிட்டாங்க ஆளுங்க பூரா. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறுபது வருஷ காலமாக நம்ம வீட்டில் நம்ம அப்பா தாத்தா பூராமே டிஎம்கே தான். இப்போ நம்ம காலத்தை டிஎம்கே யாருன்னே தெரியாத மாதிரி ஆகிப்போச்சு. டிஎம்கேக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேனாங்க இப்போ இருக்க இளைஞர்கள். ஐயா edappadi ஐயாவுக்காக என்ன வேணாலும் செய்வோம்.
இவ்வளோ பத் நாற்பது வருஷமாக நாங்கள் இருக்கேன். எங்களுக்கு ஒரு பட்டா கூட இது வரைக்கும் கொடுக்கல. எல்லா வரி கார்பரேஷன் வரி கட்டுறோம், எந்த வரி கட்டணுமோ அத்தனை வரியும் கட்டியிருக்கு. குற்றமாட்டு வரத்துல எங்களுக்கு இப்போ ஒரு பட்டா கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் நாற்பது வருஷமாக இருக்கோம். எங்களை திடீர் திடீர்னு வந்து கிளப்புறாங்க, அப்படின்றாங்க அப்படின்றாங்க, நோட்டீஸ் விட்றாங்க. ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ விடுறாங்கல்ல.
ஏன்னா மெத்தன போக்காக தான் இந்த கவர்மெண்ட் இருக்கே தவிர சட்டமன்ற உறுப்பினர் ஒரு ஆய்வுக்கு ஒரு தொகுதிக்கெல்லாம் வந்த மாதிரி தெரியலை. அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு தொகுதி கூட வந்த ஒரு வார்டுக்கு பதினெட்டு வார்டு இருக்குது, வடக்கு தொகுதி உள்ளடக்கிய பதினெட்டு வார்டுகள் இருக்கிறது. எந்த வார்டுக்கு அவர் போய் நான் பொதுமக்களுடைய குறையை கேட்டு அதை கலந்தாய்வு செய்து மாவட்ட ஆட்சியரும் மாநகராட்சி ஆணையரும் சொன்னதாக எந்த பேப்பர் செய்தி வர மாட்டேது. விளம்பரமாக கருணாநிதிக்கு பிறந்தாலும், ஸ்டாலினுக்கு பிறந்தாலும், உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறந்தாலும் இந்த இதுதான் பேப்பர் செய்தியாகவும் டிவி சேனல் வருதே தவிர மற்றபடி இவங்க நலத்திட்ட உதவி செஞ்சதாக, மக்களுக்கு அரசு நலத்திட்ட உதவிகள் செஞ்சதாக எந்த ஒரு தகவலும் பேப்பர்லையும் பார்க்கல, எந்த ஒரு சேனலையும் பார்க்கல.
பூரா வந்து பொய்யான வாக்குறுதியை கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்திருக்காங்க. உதாரணமாக வடக்கு தொகுதியை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், பந்தல்குடி கால்வாய்னு ஒரு கால்வாய் இருக்குது. அதே மாதிரி வந்து தல்லாகுளத்துலேருந்து மானகிரி வரையிலும் போகக்கூடிய கரும்பாலை வழியாக போகக்கூடிய வரத்து கால்வாய்னு இருக்குது. இதெல்லாம் வந்து கழிவு நீர் போய் கிட்டத்தட்ட பெரிய சுகாதார கேடாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்குது.
அவரும் அந்த எலெக்ஷன் வர டயத்தில் அந்த பக்கம் போவார், அந்த கொடியை கட்டிக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு அவ்வளோ திருப்பி அப்புறம் அந்த பகுதியில் வர்றது கிடையாது. அந்த எலெக்ஷன் எல்லாரும் வருவாங்க. அடே அப்பா பெரிய ஆரவாரமாக வருவாங்க. அப்புறம் திருப்பி நீங்கள் ஒன்று ஆச்சுன்னா அந்த பக்கத்தில் யாரும் வந்து கேட்குற ஆள் கிடையாது. இவங்கெல்லாம் தண்ணியெல்லாம் ரொம்ப பெரிய ரொம்ப கஷ்டப்பட்டான். அப்போ இந்த ஜேசிபி வச்சுருந்தாங்க நிற்கல, இந்த ஜேசிபி தோண்டிட்டு இருந்தாங்க நிற்கல, கை கேட்டால் தோண்டிட்டு விட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான். இப்போ இது தருவான ஒரு இந்த தெப்பம் முளைச்சி கிடக்கு பாருங்க, இது எல்லாம் ஒரே நாத்தம். அது வந்து ஒரு வாய்க்காலை கட்டி விட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் சொல்கிறாங்க வர்றாங்க வர்றாங்க போட்டோ எடுக்கிறாங்க நினைக்கல, இங்கிட்டு அங்கிட்டலாம் போக மாட்டாங்க, இங்கே நின்று போட்டோ எடுப்பாங்க. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
பஸ்ஸு ஒரு ஒழுங்காக வரதே இல்லை எங்கேயுமே. எங்கள் ஊரில் ஒருத்தவங்க கூட லேடிஸ் ஏறினாங்கன்னா அந்த திமுக ஆட்சியை பற்றி குறை சொல்லாதவங்க ஒருத்தவங்க கூட இல்லை. ஒரு சின்ன சின்ன விஷயம், இந்த தெரு விளக்குலேருந்து ஒரு தெரு ஒரு சின்ன தெருவுலேருந்து எதுவுமே போட்டு தர மாட்றாங்க. ஒரு சாக்கடையை கூட க்ளீன் பண்ணி தர மாட்றாங்க. எந்த ஒரு கிராமத்தில் ஒரு குறிப்பிட்டது ஒரு சின்ன கிளினிக்காக இருக்கணும், எதுவுமே இல்லை கருப்பட்டில். கருப்பட்டிலோட அந்த தமிழ்நாட்டில் ஃபுல்லாக எங்கேயுமே எதுவும் கிடையாது. சின்ன குழ சின்ன குழந்தைகளுக்கு அந்த கல்வி தகுதி கூட கரெக்டாக கிடைக்கல. இப்போ ஒரு ஸ்கூலில் ஒரு நூறு பிள்ளைங்க இருக்குன்னா அதுக்கு ஒரு அஞ்சு ஆசிரியர் இருக்கணும், பத்து ஆசிரியர் இருக்கணும். ரெண்டு ஆசிரியர் மூணு ஆசிரியர்கள் வச்சு பாடம் நடத்துகிறாங்க. அந்த பிள்ளை எப்படி படிக்கும்? படிக்க மாட்டேங்குது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, பூரா ப்ரைவேட்டுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. ப்ரைவேட்டுக்கு கொண்டு போனால் எங்கள் காசு பூரா இல்லை, நாங்களே கூலி வேலை பார்த்து காசு சம்பாதிக்கிறோம். அந்த காசு அங்கே போயிடுது, சாப்பாடு கூட வழி இல்லாமல் போயிடுது. இப்போ என்ன பண்ணுறது?
திமுக ஆட்சி வந்து மலரக்கூடாது, admk ஆட்சி தான் வரணும். admk ஆட்சி வந்தால் பொதுமக்கள் உயிரோடு வாழ முடியும், இல்லைன்னா வாழ முடியாது. இல்லாத மக்கள் போட்டு நசுக்கி எடுக்கிறாங்க. அதனால வந்து admk ஆட்சி தான் வரணும். edappadi ஐயாதான் மு முழுக்க முழுக்க வரணும்.
திமுக ஆட்சிக்கு வந்தோடனே இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு, நூறு நாள் வேலையெல்லாம்.
ஆ தந்தாங்கண்ணே. எல்லாருமே சென்ட்ரிங் வேலைக்கு போயிட்டுருக்கோம்.
ஆ?
தனியாக பக்கத்து பக்கத்து ஊரில் கட்டடம் கட்ட அந்த மாதிரி வேலைக்கு தான். அதே திமுக ஆட்சி அந்த நிமிர்ந்த வேலை அதே அவங்க கொடுத்த வேலைன்னு நினைக்கிறேன். அவங்க இன்ன வரைக்கும் கொடுக்கல. கொடுத்துருந்தா சப்போஸ் அந்த வேலையாக தான் இருக்கும். வேறு வேலை இந்த அவங்க அந்த அவன் சென்ட்ரிங் வேலைக்கு போகிறேன், இவன் கம்பி கட்ட போகிறேன், அவன் களை உழைச்சி கொடுக்க போகிறேன், பூரா எல்லாம் டிகிரி முடிச்சவங்க.
என்ன படிச்சவங்க அவங்க? டிகிரி?
ஆனால் வேலை யாரும் கொடுக்கல.
அதிமுகவுடைய அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் சரி, அதே மாதிரி மாண்புமிகு edappadiyar உடைய ஆட்சி காலத்தில் மதுரைக்கு ஏராளமான திட்டங்கள், கிட்டத்தட்ட நம்முடைய இந்த பத்தாண்டு காலத்தில் பத்தாயிரம் கோடிக்கான திட்டங்கள் மதுரையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. வடக்கில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நத்தம் பாலம் ஒரு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் நத்தம் பாலம் நம்முடைய வடக்கு தொழில துவங்குது பாலம், அது அதிமுக ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. குருவிக்கார சாலை பாலம் நாற்பது கோடி ரூபாயில குருவிக்கார சாலை பாலம் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா வந்து இப்போ கோரிப்பாலத்தில் நடக்கிற பாலப்பணிகள், அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு நடக்கிற பாலப்பணிகள், இதெல்லாம் அதிமுக ஆட்சி காலத்தில் திட்டமிட்டு அதனுடைய நிதிகள்லாம் ஒதுக்கியாச்சு. ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும்னு மக்கள் விரும்புகிறாங்க.
நிச்சயமாக வந்து வடக்கு தொகுதி உள்ளிட்டு தமிழ்நாடு முழுமைக்குமே ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும். ஏன்னா திமுக அரசு மீது நடவடிக்கை மீது தமிழ்நாடு முழுமைக்கும் கொந்தளிப்பு இருக்கு. அதே மாதிரி வடக்கு தொகுதியிலும் அந்த கொந்தளிப்பு இருக்கு.
ஒரு சாதாரண ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு மருத்துவத்துக்கு இங்கேருந்து போனால் அஞ்சாறு கிலோமீட்டர் போக வேண்டியதாக இருக்குது. எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அதுக்கு edappadi இருக்கப்போ கூட ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்க பூரா நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. கல்வி தகுதி கிடைக்காத எதுவுமே இல்லை, எல்லா தகுதியுமே இருந்துச்சு. கிடை எல்லா பொருளும் உடனே உடனே கிடச்சி. ஒரு இந்த குழந்தை காசுன்னு சொல்லுவாங்களே, குழந்தை பிறந்த அமௌண்ட்டு, அந்த மாதிரி அமௌண்ட்டு கூட இன்னும் எங்கள் வீட்டே வச்சுக்கிறேன். அடுத்தவங்கள சொல்ல அடுத்தவங்கள சொன்னால் கூட சங்கடம். எங்கள் வீட்டில் சொல்ல, எனக்கு ரெண்டு குழந்தை பிள்ளை ரெண்டு குழந்தை பிறந்திருக்கு. அந்த ரெண்டு குழந்தையில ஒரு குழந்தை கூட அந்த நான் காசு வாங்கலை. எந்த கல்யாண காசு அந்த இது ஆட்சியில் இந்த ஆட்சியில் தான் எழுதணும் கொடுக்குறோன்னு சொன்னாங்க, அதுவும் வரல, எதுவுமே வரல. இதே மாதிரி நாங்கள் கஷ்டப்படுற மாதிரி இதே மாதிரி தமிழ்நாட்டில் எத்தனை கோடி பேர் இருக்காங்க, எத்தனை பேர் எத்தனை பேர் எத்தனை கோடிக்கணக்கான பேர் கஷ்டப்படுவாங்க.
நான் ரேஷன் கடை எழுதி போட்டேன், அஞ்சாயிரம் ரூபா இருக்கு, அஞ்சாயிரம் ரூபா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த ஆயிரம் ரூபா வரலையே. எல்லா கார்டும் இருக்கு. ஆ ரேஷன் கார்டுலேருந்து ஆதார் கார்டுலேருந்து எல்லாமே வச்சிருக்கேன். எதுவுமே வந்து காசு வருது, மாசம் மாசம் வரணும். எங்கள் அக்கௌண்ட்ல எல்லாமே வச்சிருக்கேன், எதுவுமே வரலையாங்க. இந்த நேரம் அந்த நேரம்னா எல்லாத்துக்கும் தான் பணக்காரங்க உள்ள போகுது.
நல்ல திட்டங்கள் எல்லாமே நடைமுறையில் இருந்தது edappadiyar ஆட்சியில். புரட்சி தமிழர் இதில் இலவச தங்கம், பெண்களுக்கான உரிமைத்தொகை, ஸ்கூட்டி, இப்படி எல்லாமே இருந்தது. பல திட்டங்கள், எண்ணிலடங்கா திட்டங்கள் வந்து edappadiyar எங்களுடைய ஆட்சியில் இருந்ததுனால எடப்பாடியை விரும்புகிறாங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.